குஜராத்ல நடந்த அந்த ஏர் இந்தியா விமான விபத்து ஞாபகம் இருக்கா? டாடா தலைவரே மன்னிப்பு கேட்டிருக்கார். அதிர்ச்சி சம்பவம்டா சாமி. கடந்த ஜூன் பன்னிரண்டாம் தேதி அகமதாபாத்ல இருந்து லண்டன் போன ஏர் இந்தியா A I one seven one விமானம் டேக் ஆஃப் ஆன சில நிமிஷத்திலேயே மருத்துவக் கல்லூரி கட்டடம் மேல விழுந்துடுச்சுங்க. விமானத்துல இருந்த இருநூற்று நாற்பத்து ஒரு பேர், விபத்து நடந்த இடத்துல இருபத்தி ஒன்பது பேர்னு மொத்தம் இருநூற்று எழுபது பேர் பலியாகிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு டாடா குழுமத் தலைவர் சந்திரசேகரன் நெஞ்சுருகி மன்னிப்பு கேட்டிருக்கார். டைம்ஸ் now பேட்டியில அவரு, இது ரொம்ப வேதனையான நேரம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல, டாடா தலைவரா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். விபத்துக்கு இன்ஜின் கோளாறு, மனித தவறுன்னு பல பேச்சுக்கள் ஓடுது. ஆனா ரெண்டு இன்ஜின்களும் புதுசு, பைலட்கள் இருவரும் திறமைசாலிகள்னு அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். கருப்பு பெட்டி காக்பிட் குரல் பதிவுதான் உண்மைய சொல்லும், அதுவரை அவசர முடிவுக்கு வர வேண்டாம்னு கேட்டுக்கிட்டார். ஏர் இந்தியாவுக்கு முன்னாடி போட்ட அபராதங்கள் பாதுகாப்பு குறைபாடுக்காக இல்ல, விமான தாமதம் மாதிரியான காரணங்களுக்காகத்தான் என்றும் விளக்கம் கொடுத்தார். மொத்தத்துல இந்த விபத்து நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய சோகம். பாதுகாப்புல நம்ம இன்னும் கவனமா இருக்கணும்னு இது உணர்த்துது. கருப்பு பெட்டி என்ன சொல்லப் போகுதுன்னு காத்திருப்போம். உங்க கருத்து என்ன நண்பர்களே?